கடந்த அரசாங்கங்களில் செய்த தவறுகளை தட்டி கேட்பீர்கள் என்ற நம்பிக்கையில்தான் மக்கள் வாக்களித்துள்ளார்கள். உங்களால் முடியாவிட்டால் கூறுங்கள், நாங்கள் அடுத்த அரசாங்கத்தை பார்க்கிறோம் என மட்டக்களப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்பு மாவட்ட எல்லைக்குள்ளே காணிகளுக்கு ஒப்பம் வழங்குவதற்கு மாநகர சபை பின்னிற்கிறார்கள். ஆனால் மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் அபிவிருத்தி குழு தலைவர் சிவனேசத்துறை சந்திரகாந்தனுக்கு மட்டக்களப்பில் பிடித்த காணிகளுக்கு ஒப்பம் வழங்கியிருக்கிறார்கள் என சாடியுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில்,
மட்டக்களப்பு மாநகர சபை எல்லைக்குள்ளே காணிகளுக்கு ஒப்பம் வழங்குறதுக்கே பின்னடிக்கிறார்கள். ஆனால் மட்டக்களப்பு மாவட்டத்திலே முன்னாள் அபிவிருத்தி குழு தலைவர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் Pillayan மட்டக்களப்பு மாவட்டத்திலே 8 ஏக்கர் காணியை பிடித்து அதுக்கு ஒப்பம் வழங்கியிருக்கிறீர்கள். அவங்களுக்கு ஒரு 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 ட்ரைனிங் சென்டர் வழங்குவதற்கு. அந்த வகையிலே கடந்த அரசாங்கங்களிலே செய்த தவறுகளை தட்டி கேட்பீர்கள் என்ற நம்பிக்கையிலே தான் மக்கள் உங்களுக்கு இந்த ஆணையை வழங்கியிருக்கிறார்கள். இன்று கவலையான விடயம், மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவரும் இல்லை, பிரதேச அபிவிருத்தி குழு தலைவரும் இந்த விடயங்களை பற்றி கவனம் செலுத்துவது மிகவும் குறைவாக இருக்கு. அந்த வகையிலே உங்களால் முடியுமா உங்களுடைய ஏனைய அமைச்சர்களை இணைத்து இதுக்கு ஒரு வேலை திட்டத்தை செய்ய? இல்லாவிட்டால் சொல்லுங்கள், நாங்கள் அடுத்த அரசாங்கத்தை பார்க்கின்றோம். நன்றி.
போக்குவரத்தின் போது ஏற்படும் விபத்துக்களை குறைக்கும் நோக்கில் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய ஸ்பீட் கன் சாதனங்கள் இலங்கை போலீசாருக்கு கிடைக்கப்பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இரவில் மிகவும் திறம்பட பயன்படுத்தக்கூடிய இந்த சாதனம் 1.2 கிலோமீட்டர் தொலைவில் வரும் வாகனத்தை பிடிக்கும் திறன் கொண்டது என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த கருவி மூலம் பதிவு செய்யப்பட்ட காணொலியை நீதிமன்றத்தில் சாட்சியாக சமர்ப்பிக்க முடியும் எனவும், இதன் மூலம் வாகனத்தின் வேகம், சாரதியின் புகைப்படம் மற்றும் வாகனத்தின் இலக்கம் உள்ளிட்ட பல தகவல்களை பெற முடியும் என்று போலீசார் சுட்டிக்காட்டியுள்ளனர். போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் வீதி பாதுகாப்பு பணிப்பாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் மனோஜ் ரணவல இது தொடர்பில் கருத்து தெரிவிக்கையில்,
අපි 2020 ඉඳලා 24 වෙනකන් කාලය තුල ගත්තොත් එහෙම මාරක රිය අනතුරු වෙනවා 11617ක්, බරපතල රිය අනතුරු වෙනවා 33000.
2020 முதல் 2024 வரை 11,617 வீதி விபத்துக்கள் நடந்துள்ள நிலையில் கடுமையான விபத்துக்கள் 33,259 இருப்பதுடன் 12,322 பேர் இறந்துள்ளனர். 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி 26ஆம் தேதி வரை 341 பேர் இறந்துள்ளனர். பெரும்பாலான விபத்துக்களுக்கு காரணமாக இருப்பது அதிக வேகம். இந்த வீதி விபத்துக்களை குறைப்பதற்காகவே இந்த கருவி கொண்டு வரப்பட்டது. இலங்கை முழுவதும் இது பயன்படுத்தப்படுகிறது. இதுவரை 30 கருவிகள் கொண்டு வரப்பட்டுள்ளன. ஒரு கருவியின் விலை 33 லட்சம் ரூபாய். தற்போது 30 பிரிவுகளுக்கு பிரித்து வழங்கப்பட்டுள்ளன. மேலும் 15 கருவிகளை கொண்டுவர ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது. அதன் பிறகு 45 பிரிவுகளுக்கும் வழங்க முடியும் என தெரிவித்தார்.
கடந்த காலங்களில் வடக்கில் கிரீஸ் பூதம் ஏவப்பட்டது போன்று சூழலை உருவாக்க திட்டமிடப்படுகிறதா என்று சந்தேகம் வெளியிட்டுள்ள EPDPயின் ஊடக செயலாளர் ஸ்ரீகாந்த் பன்னீர்செல்வம் இது தொடர்பாக மக்களும் ஊடகங்களும் விழிப்பாக இருக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக மையத்தில் இன்று நடைபெற்ற வாராந்த ஊடக சந்திப்பிலேயே குறித்த விடயம் தொடர்பில் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில்,
ஜனாதிபதி அவர்கள் ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். தற்போது தென்னிலங்கையிலே காணப்படுகின்ற போதைப்பொருள் சார்ந்த கொலைகள், ஆயுத பிரயோகங்கள் எதிர்காலத்திலே கிழக்கு வடக்கு பிரதேசங்களிலும் விஸ்தரிக்கப்படுவதற்கான சூழல் காணப்படுவதாக அவர் சொல்லியிருந்தார். அவர் ஒருவேளை ஏன் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படவில்லை என்பதை நியாயப்படுத்துவதற்காக கூட அதனை சொல்லியிருக்கலாம். அவர் சொல்லி சில வாரங்களில் சில நாட்களிலே கிழக்கு மாகாணத்திலே வாள்வெட்டு சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இவற்றையெல்லாம் வைத்து பார்க்கின்ற போது எங்களுக்கு பலமான சந்தேகம் ஏற்படுகிறது. வடக்கு மாகாணத்திலும் எங்களுடைய யாழ் மாவட்டத்தை அடிப்படையாக கொண்ட பிரதேசங்களிலும் கடந்த காலங்களிலே கிரீஸ் பூதங்கள் கதைகள் அரங்கேற்றப்பட்டது போன்று ஏதாவது விபரீதங்களை உருவாக்குவதற்கான சமிக்கையாக அல்லது அவ்வாறான சம்பவங்கள் நடந்து விடுமோ என்ற அச்சம் எங்கள் மத்தியிலே காணப்படுகிறது. என்ன நடக்கின்றது? அழகு வார்த்தைகளாலும் ஒரு கவர்ச்சி மிகு உரைகளாலும் சொல்லப்படுகின்ற விடயங்கள் யதார்த்தமானவை அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
கொட்டாஞ்சேனை போலீஸ் நிலைய கட்டளை தளபதிக்கு கொலை மிரட்டல் விடுத்தவர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் நேற்று செவ்வாய்க்கிழமை உத்தரவிட்டுள்ளது. மோதிர நிபுணர் என தன்னை அடையாளப்படுத்திய நபரொருவர் கொட்டாஞ்சேனை போலீஸ் நிலைய கட்டளை தளபதிக்கு கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். கடந்த மாதம் 21ஆம் தேதி கொட்டாஞ்சேனை மற்றும் கல்பொத்த சந்தியில் உள்ள தொலைபேசி கடையொன்றின் உரிமையாளர் மோட்டார் சைக்கிளில் வந்த இருவரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். கொலையாளிகளை சில மணி நேரங்களில் போலீசார் கைது செய்திருந்தனர். இதையடுத்து மறைத்து வைத்திருந்த ஆயுதங்களை காட்டுமாறு அவர்களை மட்டக்குழி பகுதிக்கு போலீசார் அழைத்துச் சென்றனர். இதன்போது அவர்கள் போலீசாரை தாக்க முற்பட்டதால் போலீசார் நடத்திய பதில் துப்பாக்கிச் சூட்டில் அவர்கள் உயிரிழந்தனர். இதன் பின்னர் கொட்டாஞ்சேனை போலீஸ் நிலைய கட்டளை தளபதிக்கு தொலைபேசி மூலம் கொலை மிரட்டல் வந்துள்ளது. மோதிர நிபுணர் என்று கூறி அழைப்பை மேற்கொண்டவர் கம்பகாவில் விளையாடியது போல இங்கு விளையாட முடியாது என கூறியுள்ளார். இந்த கொலை மிரட்டல் தொடர்பில் கொட்டாஞ்சேனை போலீசார் நேற்று அழுத்துக்கடை மேலதிக நீதவான் திருமதி பவித்ரா சஞ்சீவனி பத்திரராஜாவிடம் அறிவித்தை அடுத்து சந்தேக நபர்களை உடனடியாக கைது செய்யுமாறு அவர் போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் யோசித ராஜபக்ஷ சம்பந்தப்பட்ட பண மோசடி விசாரணை தொடர்பாக டேசி பாரஸ்ட் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். யோசிதவின் பாட்டியான டேசி பாரஸ்ட் விக்ரமசிங்க இன்று CID-இடம் வாக்குமூலம் அளித்த பின்னர் கைது செய்யப்பட்டதாகவும் கடுவல நீதிவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட உள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது.
பிப்ரவரி மாத தொடக்கத்தில் சட்டமா அதிபர் யோசித ராஜபக்ஷ மற்றும் டேசி பாரஸ்ட் விக்ரமசிங்க ஆகியோருக்கு சொந்தமான ரூபா 59 மில்லியன் கூட்டுக்கணக்கு தொடர்பான பண மோசடி சட்டத்தின் கீழ் கொழும்பு உயர் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தார். விசாரணையின்படி சந்தேகத்திற்குரிய நிதி நிலையான வைப்புத் தொகைகள் மற்றும் வங்கிக் கணக்குகளில் வைக்கப்பட்டுள்ளதுடன் டெய்சி பாரஸ்ட் விக்ரமசிங்கவுடன் யோசிதவினால் பராமரிக்கப்படும் கூட்டுக் கணக்குகளும் வரவு வைக்கப்பட்டுள்ளது கண்டறியப்பட்டுள்ளது.
వెనకాల అయితే వస్తుండొచ్చు నాకు తెలిసి. కిచెన్ వస్తుంది.
பிரபல பாடகி கல்பனா தற்கொலைக்கு முயற்சி செய்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பிரபல பின்னணி பாடகி கல்பனா ஹைதராபாத்தில் உள்ள நிஜாம்பேட்டையில் அமைந்துள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக அவருடைய வீட்டின் கதவு திறக்கப்படாமல் இருந்துள்ளது. இதனால் சந்தேகமடைந்த குடியிருப்பு வாசிகள் அவரின் வீட்டுக் கதவை தட்டியுள்ளனர். ஆனால் வீட்டின் கதவு திறக்கப்படாமல் இருந்ததால் போலீசாருக்கு தகவல் அளிக்கப்பட்டுள்ளது. உடனே சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் கதவை உடைத்து பார்த்ததில் கல்பனா சுயநினைவின்றி இருந்துள்ளார். பின்னர் மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்ததில் அதிகமாக தூக்க மாத்திரைகளை விழுங்கி தற்கொலைக்கு முயற்சித்தது தெரிய வந்துள்ளது. தற்போது அபாய கட்டத்தை தாண்டிவிட்ட கல்பனா வெண்டிலேட்டர் உதவியுடன் சிகிச்சை பெற்று வருகிறார். மேலும் இது தொடர்பாக கல்பனாவின் கணவரை போலீசார் கைது செய்திருக்கின்றனர். 2 நாட்களாக தான் வீட்டில் இல்லை என கல்பனாவின் கணவர் கூறியிருக்கும் நிலையில் அவர் மீது இருக்கும் சந்தேகத்தில் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பாடகி கல்பனா 100க்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியுள்ளார். தமிழ், தெலுங்கு மற்றும் மலையாள சேனல்களில் ஒளிபரப்பாகும் மியூசிக் ரியாலிட்டி ஷோக்களில் நடுவராகவும் இருந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.